ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, எந்த நேரமும் உன்னை சுற்றி ஏதோ திகில் நிறைந்த உலகம் போல இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? என்ன நடக்கிறது என்று அறிய முடியாமல் நீ திகைத்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? நமக்கு யாரேனும் ஏதாவது செய்திருப்பார்களோ என்று மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு அதற்கான தீர்வினைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். உனக்கு யாரேனும் செய்வினைகள் செய்திருப்பார்களோ என்ற சந்தேகம் வந்து விட்டது. ஏனென்றால் உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதால் என் குழந்தையே, உனக்கு அத்தகைய பயம் வந்துவிட்டது. உனக்குள் இருக்கின்ற அந்த பயத்தினை நான் உறுதிப்படுத்தத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உனக்கு அந்த பயம் தேவையா தேவையில்லாததா என்பதை என் தங்கமே உன்னிடத்திலே நான் சொல்லிவிடப் போகிறேன். அது மட்டுமல்ல, இது போன்ற உனக்கு தீமைகளை செய்ய நினைத்தவர்கள் யார் என்பதையும் உனக்கு அடையாளத்தை காட்டி கொடுப்பதற்காக இந்த karuppan வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எத்தனை நாட்களாக இதை பற்றி அறிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். என்ன நடக்கின்றது வாழ்க்கையில் என்று தெரியாமல் நீ திணறிக் கொண்டிருக்கிறாய். நமக்கு செய்வினைகள் செய்கின்ற அளவிற்கு இவர்களுக்கு மனம் வந்துவிடுமா என்ற எண்ணமும் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. என் குழந்தையே, என் நேரமும் இதை பற்றி சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய மன நிம்மதியும் தொலைத்து கொண்டு நீ நிற்கின்றாய். இதற்கு எல்லாம் காரணம் உனக்கும் உன்னுடைய உறவுகளுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உறவினர்கள் சொத்து சம்பந்தமாக உன்னிடத்திலே மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஈடுபட்டு வாக்குவாதங்கள் நடந்து உன்னை நன்றாக இருக்க மாட்டாய் என்று தூற்றிவிட்டும் சென்று விட்டார்கள். என் குழந்தைக்கு அன்றிலிருந்து மனதில் பயம் வந்துவிட்டது. நாம் ஏதும் தவறு செய்யவில்லையே, நம் தவறு செய்யாமல் நம்மை பழி சொல்லுக்கு ஆளாக்கி விட்டார்களே, நியாயம் நம் பக்கம் இருந்தும் அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பது போல காட்டிக்கொண்டு நம்மை குற்றவாளியாக்கி இப்படி முறையில்லாமல் பேசுகின்றார்களே என்று என் குழந்தையே நீ வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன் karuppan இன்று உனக்கு அதற்கான தெளிவினை கொடுத்து விடத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு செய்வினைகளை செய்தவர் யார் என்பதையும் நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். என் செல்லமே, அவர்கள் யார் மூலமாக இந்த செய்வினைகளை செய்தார்கள், அதனால் உனக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது என்பதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடப் போகிறேன். என் செல்லமே, நீ என் வாக்கினை முழுமையாக கேட்க வேண்டும். நிச்சயமாக இந்த அப்பன் உனக்கு என்ன சொல்ல வருகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, செய்வினைகள் என்பது ஒருவர் உன்னை வாழ விடாமல் ஆக்குவதற்காக செய்கின்ற விஷயம். அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வைத்து உன்னை அழிக்க நினைப்பார்கள். என் தங்கமே, அப்படித்தான் உனக்கும் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்து அதற்கான நபர்களையும் அவர்கள் தேடிச் சென்றது நிதர்சனமான உண்மை. இது உண்மையாகவே நடந்த விஷயம்தான். என் குழந்தையே, நீ பயந்ததில் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. அப்பன் உனக்காகத்தான் ஒரு தெளிவினை கொடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். இல்லை என்றால் செய்வினைகள் என்று எதுவும் கிடையாது, உன்னை எதுவும் செய்ய முடியாது என்று அப்பா அன்றே சொல்லி இருப்பேன். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மைதான். அவர்கள் உனக்கு செய்வினைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே சென்று உனக்கான விஷயங்களையும் செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, உன் அப்பனிற்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். அவர்கள் உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார்கள். நான் அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை என்ன, அப்படி என்ன நடந்தது, என் குழந்தை அப்படி என்ன தவறு செய்தாய் என்று பார்க்க நேர்ந்தது. அப்பொழுதுதான் உன் அப்பன் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை. அவர்கள் தவறை மறைப்பதற்காக மட்டுமல்லாமல் அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறுகளை எல்லாம் நியாயப்படுத்தவும் அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டேன். அதனால் அவர்களுக்கான தீர்வினை அவர்கள் பெற்றுவிட முடியும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை அழித்து விட்டால் அவர்களுக்கு எதிரிகள் துரோகிகள் என்று யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பக்கத்தில் நீ அவர்களுக்கு துரோகியாக தெரிகின்றாய். ஆனால் உண்மையில் நீ அவர்களுக்கு துரோகத்தை எதுவும் செய்யவில்லை. உண்மையில் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் அவர்கள்தான் என்பதை இந்த கருப்பண்ணசாமி புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, இன்று உனக்கு அதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. நீ அதிலிருந்து மீண்டு வரத்தான் போகின்றாய். என் தங்கமே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், உன் இல்லத்தில் எப்பொழுதுமே நீ மன நிம்மதி இல்லாமல் இருப்பது என்று 1008 பிரச்சனையில் என் பிள்ளையே நீ தவித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில்தான் உனக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய சந்தேகத்தின்படி அவர்கள் சென்றதும் செய்ய நினைத்ததும் உண்மைதான். ஆனால் அதை செய்கின்ற வேளையில்தான் உன் அப்பன் நான் அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே.
செய்வினைகள் என்பது சிலர் செய்யும் பொழுது அவர்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் அது அவர்களுக்கு பலிக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தீயவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்கு எந்த ஒரு பலனையும் கொடுத்து விடாது. அப்படியே அவர்கள் செய்து அது உன்னை தாக்க வந்தாலும் உன் இல்லத்தின் வாசலில் உனக்காக காவல் நின்று கொண்டிருப்பது யார் என்று நீ நினைக்கிறாய்? என் தங்கமே, நான் உன் கருப்பண்ணசாமி அங்கே உனக்கு காவலாக நிற்கின்றேன் அல்லவா? என்னை பார்த்த பிறகும் அந்த தீய சக்தி உன்னை தொட்டு விடுமா என்ன? என் குழந்தையே, அதனால் நான் அங்கேயே அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டதோடு மட்டுமல்லாமல் உனக்கு இனிமேல் எதுவும் செய்துவிட முடியாதபடி நல்ல பாடத்தினையும் புகட்டி இருக்கின்றேன். என் செல்லமே, இதை செய்ய நினைத்தவர்கள் உன்னுடைய உறவுகள், உன்னுடைய ஒன்றுவிட்ட உறவுகள், அவர் சகோதர சகோதரிகள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, அதில் நிச்சயமாக ஒருவர் உனக்கு நெருக்கமாக இருந்து உன்னுடைய விஷயங்களை எல்லாம் அறிந்து கொண்டு செல்கிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்கமே, அவர்களுடைய எண்ணங்கள் உன்னை அழிக்க வேண்டும் என்று இத்தனை நாட்களாக பாசத்தோடும் அன்போடும் பழகியது போல நடித்தார்கள். இப்பொழுது நடிக்க தெரியாமல் போய்விட்டது. அவர்கள் அந்த நடிப்பு இன்று உனக்கு வெளிக்காட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மனதிற்குள் எத்தனை கொடூரமான எண்ணம் இருக்கிறது என்பதையும் வெளிக்காட்ட துணிந்து விட்டார்கள். என் செல்லமே, இனிமேல் அவர்களை ஒரு கை பார்ப்பது என்று உன் அப்பன் நான் முடிவெடுத்து இருக்கின்றேன். உனக்கு பாதுகாவலாக நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல என் செல்லமே, உனக்கு தாயாக உனக்கு தந்தையாக உன்னுடைய இல்லத்தின் வாசலில் எப்பொழுதும் இந்த கருப்பண்ணசாமி நின்று கொண்டிருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த கருப்பண்ணசாமி உன் வாசலில் நிற்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்திகளும் உன்னை ஒருபோதும் எதுவும் செய்துவிட முடியாது. நான் உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் உனக்கு செய்கின்ற எல்லா தீவினைகளையும் சுழற்றி அடித்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.